அண்ணா வீட்டிலேருந்து வந்தது. அறுபதாங்கேவுருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கேவுரு மாவு. அறுபதாங்கேவுரு பாருங்கள், எவ்வளோ மழை மழை மழைன்னு அழகாக அரைச்சிக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுங்களாம் இங்கே வந்து அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. இங்கே மாவு வாங்கிக்கலாம், இருந்தாலும் இப்போல்லாம் கிடையாது. மண் அப்படியே மொர நொரன்னு அதே ஒரு நல்லாவே இருக்காதுங்க அந்த கூழு செஞ்சாலும். அதுக்கு அடுத்தது வந்து இது கம்பு, நாட்டு கம்புன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து பொரி மாவு அரைச்சா கூட செம்ம சூப்பராக இருக்குங்க. இது அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆமாங்க, இந்த கம்பு வந்து நாட்டு கம்பு. இதை அரைச்சி இதையும் ரெண்டையும் ஒன்றா போட்டு கூழு துழவி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்பு குளிர்ச்சி, ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் இப்போ எங்கெங்க கிடைக்குது? கடையில் இருக்குது, அந்த அளவுக்கெல்லாம் இது இது கிடையாது. இது வந்து பச்சரிசி, அவங்க இதில் மாவு இடியாப்பத்துக்காக அரைச்சாங்க. அப்பப்போ மாவு வந்து வாரம் வாரம் யாராவது ஒருத்தவங்க வந்துடுவாங்க. வந்த உடனே மூணு பேர் அண்ணன் தம்பி வந்துடுவாங்க. எடுத்துக்கின்னு வந்தாங்கன்னா நாங்கள் செஞ்சுடுவோம். மறுபடியும் காலி ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எடுத்துன்னு வருவாங்க. இது புளிங்க, வீட்டிலே இருக்குது மரத்தில். அதை எப்போ அடிக்கடி வரும்போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு வருவாங்க. இங்கெல்லாம் வந்து இடம் வச்சுக்கின்னு வேஸ்ட் பண்ணுவோம், வீணாக்கிடுவோம். அதனால் அப்பப்போ எடுத்துக்கின்னு வருவாங்க. ஆனால் பாருங்க, அவங்க இன்னும் கூட்டு குடும்பமாக தான் இருக்கிறாங்க. நாம் நினைக்கிறோம் ஒரு பொண்ணு ஒரு குழந்த இருந்தால் நல்லது, ஒரு புள்ள இருந்தால் நல்லது. இல்லவே இல்லைங்க. உண்மையை சொல்கிறேங்க, குழந்தைங்க நிறைய இருக்கணுங்க. பாசம் அவ்வளோ பாசம், அண்ணன் தம்பி பாசம் வந்து ஈட்டு ஈடு இணையே இல்லைங்க. ஆமாங்க, நாம் நினைக்கிறோம் இப்போல்லாம் ஏதுங்க, எல்லாம் I T company, doctor, engineer இப்படி படிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களாம் எங்கெங்க வந்து இருக்கிறாங்க? ஃபங்க்ஷன் வரும்போதே, ஃபங்க்ஷன் முடியும் போதே வீட்டில் இருன்னா கூட இருக்கிறதில்ல, உடனே கிளம்பிடுறாங்க. அது என்னவோ ஒரு பழக்கங்க, இதெல்லாம் ஒரு பாசமே கிடையாது. ஆனால் இந்த உறவு நானும் பேர பிள்ளைங்க எடுத்துட்டேங்க. எங்கள் அண்ணி எங்கள் தம்பி மனைவிலாம் வந்தாங்கன்னா இன்னமும் என்னை வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு குழந்த மாதிரி நான் அவ்வளோ அழகாக வந்து எல்லா வேலையும் க்ளீனாக செஞ்சுட்டு தாங்க போவாங்க. வரும்போதே சமையல் ரூமுக்கு போவாங்க, என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ பாசமாக செய்வாங்க. இதை ஏன் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன்னா, இப்பொழுது இந்த தேடல் இல்லைங்க, இது ஒரு தேடல். இது வந்து நிச்சயமாக இது பிற்காலத்தில் இது உதவுங்க. இப்படிலாம் இருந்தாங்களா என்பதே பெரிய விஷயமா இருக்குது. அவங்க இன்னமும் கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க, நிலம் எல்லாத்தோட இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. அதனால் அவங்கள வச்சு செஞ்சு அடிக்கடி இங்கே வந்துடும். இதுக்கே கூழு கூட தொழவி கொடுத்து அனுப்பிடுவாங்க. நேற்று திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் பார்க்க வந்துட்டாங்க. இல்லைன்னா கூழு கூட தொழவி எடுத்துக்கினே வந்துடுவாங்க. ஒரு நான் சாப்பிட்டு ஒரு ஒரு வாரத்தை கூட ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அவ்வளோ சூப்பராக வெள்ளை அழகாக செஞ்சு உடனே செஞ்சு காலையிலே செஞ்சு கொடுத்து அனுப்பிவிடுவாங்க. எங்கள் அண்ணன் விழுப்புரத்துங்கிட்ட இருந்து தாங்க வராங்க. அவர் மற்றவங்க வண்டி ஓட்டுவாங்க, இவர் வந்து சைக்கிளே தாங்க மிதிச்சின்னு வருவாங்கிறவங்க. இருட்டு மேலே எழுந்து எடுத்துக்கின்னு வந்து சேர்ந்துடுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஏன் உங்ககிட்ட காட்டுறேன்னா, இந்த சீர்வரிசை வந்து இது ரொம்ப இது ஒரு பெரிய இதுங்க. இதை மாதிரிலாம் இப்போ மாறி வருது காலத்தில். அவங்களாம் வந்து பாசமாக உக்காந்தி அவங்களாம் எப்படி விசாரிப்பாங்க பாருங்களேன். எப்படிம்மா இருக்குது உடம்பு, அவங்களுக்கு எப்படி இருக்குது, பிள்ளைங்களுக்கு எப்படி, இப்படி கேட்பாங்க. இப்போல்லாம் நம்ம பிள்ளைங்களாம் அப்படி கிடையாது. ஆமாம் நான் வேலையாக இருக்கிறேன் அப்புறமேட்டா ஃபோன் பண்ணட்டா அப்படின்னு தான் விசாரிப்பாங்க. ஒரு தங்கச்சிக்கிட்ட கூட சரிம்மா ஆ நான் அப்புறமேட்டா ஃபோன் பண்ணுறேம்மா அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனால் எங்கள் அண்ணன்லாம் ஃபோன் பண்ணால் எங்கள் அண்ணிலாம் ஒரு தாய்ங்க. எங்கள் தம்பி மனைவி கூட சரி, நாங்கள் ஃபோன் பண்ணோம்னா என்னம்மா சாப்பிட்டியா, எப்படி இருக்கிற, எதா இருக்கிறேன்னு ரொம்ப நேரம் பேசுவாங்க. அதுதாங்க இந்த உறவுலாம் இல்லை. குழந்தைங்கள்லாம் நிறைய நம்மளுக்கு இருக்கணும். அவங்க ஒன்றோட ஒன்று பாசம் நிச்சயமாக பிரிவு. கிராமத்து வாழ்க்கையே வாழ்க்கை தாங்க. இன்னும் எதிர்காலத்தில் பூரா பிளாட் ஆகிடுச்சி, எங்கேருந்து நம்மளுக்கு இது கிடைக்க போகுதுங்க. இதை பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிக்குதா? இந்த கம்பு போடும்போது காட்டுறேன். கிட்ட இருந்தீங்கன்னா உண்மையிலே அவ்வளோ சூப்பராக செய்வேன் நான். இந்த கூழை உங்களுக்கும் கொடுப்பேன். பாய்.